Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் 15ஆம் தேதி கர்த்தால் தமிழரசு கட்சி அழைப்பு. தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், குடும்பம் ஒன்றால் கொடூரமாக தாக்கப்பட்ட இளைஞன் தாய். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, மூவர் வைத்தியசாலையில். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. பளை பொது சந்தையில் வெள்ளம், நெருக்கடிக்கு முகங்கொடுத்துள்ள மக்கள், போக்குவரத்து பாதிப்பு. வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணற்றில் இருந்து மீட்கப்பட்ட மாணவியின் சடலம். மட்டக்களப்பு இளைஞன் மர்ம மரணம், அனாதரவாக நின்ற மோட்டார் சைக்கிள். மட்டக்களப்பில் மோசமான செயலால் பெண் உட்பட மூவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் நிலை கொண்டுள்ள இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக வருகின்ற 15ஆம் திகதி வடக்கு கிழக்கு தழுவி முன்னெடுக்கப்படவுள்ள பாரிய கடையடைப்பு போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran கோரியுள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் சனிக்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. குளத்திற்கு அருகிலுள்ள இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினர் அப்பகுதி இளைஞர்களை இராணுவ முகாமிற்கு அழைத்து தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் அவரை குளத்தில் இருந்து இராணுவத்தின் வீசியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கில் இராணுவத்தினர் தொடர்ந்து நிலை கொண்டு இருப்பதனால் தான் அவ்வாறான அசம்பாவிதங்கள் இவ்வாறு தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றதாகவும், எனவே வடக்கு கிழக்கில் காணப்படும் இராணுவ பிரசன்னத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இவ்வாறான வடக்கு கிழக்கு மாகாணம் தழுவிய பாரிய கடையடைப்பு போராட்டத்தை 15ஆம் தேதி நடாத்த உள்ளோம் என்று அவர் அழைப்பு விடுத்துள்ளார். கடையடைப்பு போராட்டத்தினால் வர்த்தகர்களுக்கு பெருமளவான நஷ்டங்கள் ஏற்படும், மக்களின் இயல்பு வாழ்வும் பாதிக்கப்படும். இருந்தாலும் நாம் இராணுவ பிரசன்னத்தினால் தொடர்ந்து பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருவதனால் அதற்கு எதிராக அன்றைய தினம் முன்னெடுக்கப்படும் கடையடைப்பு போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். இவ்வாறு வடக்கு கிழக்கில் 15ஆம் தேதி கர்த்தால் அறிவிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் காதல் விவகாரம் காரணமாக இளைஞன் ஒருவரை குடும்பம் ஒன்று கட்டி வைத்து கொடூரமாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மாத்தறை அக்குரேஷ பகுதியில் 19 வயது இளைஞனும் அவரது தாயாரையும் தாக்கிய 5 பேர் கொண்ட குடும்பத்தை போலீசார் கைது செய்தனர். கடத்தல் மற்றும் தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் 24 வயது சந்தேக நபர், அவரது 53 வயது தந்தை, 49 வயது தாய், 28 வயது சகோதரி மற்றும் 22 வயது சகோதரர் ஆகியோர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். நீண்டகால பகை காரணமாக குறித்த இளைஞனை வலுக்கட்டாயமாக கடத்தி சந்தேக நபர்கள் தமது வீட்டுக்கு அருகிலுள்ள தூணொன்றில் கட்டி வைத்து தாக்கியுள்ளனர். அக்குரச மலிடுவ பகுதியில் 19 இளைஞர் ஒருவரையும் அவரது தாயாரையும் தாக்கிய சம்பவம் தொடர்பாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 9ஆம் தேதி வீடு சென்று கொண்டிருந்த இளைஞனை சந்தேக நபர்களான குடும்ப உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்கப்படுவதாக தகவல் அறிந்த தாய் அந்த பகுதிக்கு சென்று மகனை மீட்க போராடிய தாய் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்று இளைஞனை மீட்டுள்ளனர். காயங்களுக்கு உள்ளான மகனையும் தாயையும் அக்குரச மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் குருந்துகக கெஹதெட்கம பகுதியில் பாரவூர்தியொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் 3 பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்தினை தொடர்ந்து குறித்த பாரவூர்தி தீப்பிடித்து எரிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எலிக்காய்ச்சல் பரவும் வீதம் தற்பொழுது அதிகரித்துள்ளதாக கொழும்பு பொருளை சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் போது சிறுவர்கள் மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். சிறுவர்களுக்கு தற்போது பாடசாலை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அதிகமாக சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் விளையாடக்கூடும். அவ்வாறு செல்லும் போது பாதணிகளை அணியவும். சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் சிறுவர்களுக்கு 5 அல்லது 6 நாட்களுக்கு காய்ச்சல், கண்கள் சிவத்தல், மஞ்சள் நிறமாகுதல், சிறுநீர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுதல், வயிற்றுவலி போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனே மருத்துவரை நாடவும். குறித்த நோய் அறிகுறிகள் எலிக்காய்ச்சலுக்கு வழிவகுக்கும். இவற்றை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் அது சிறுநீரகத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று அவர் எச்சரித்துள்ளார்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பழைய பொது சந்தையானது நேற்றைய தினமும் இன்றைய தினமும் பெய்த கனமழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் அந்த வழி போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. பச்சிலைப்பள்ளி பொது சந்தைக்கு மக்கள் தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தினமும் வருகை தருவது வழக்கமாகும். வெள்ளம் காரணமாக இன்றைய தினம் சந்தைக்கு வந்த மக்கள் தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். பல காலமாக தாம் இந்த பிரச்சினைக்கு முகம் கொடுப்பதாகவும் தமது பிரதேசத்தில் சிறியளவு மழை பெய்தாலும் பொதுச்சந்தை காணப்படும் பிரதேசத்தில் தாம் தமது அன்றாட செயற்பாடுகளை தொடர முடியாத நிலை இருப்பதாகவும் வெள்ளத்தினை கட்டுப்படுத்த ஏதாவது உடனடி நடவடிக்கை செய்து தருமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணறு ஒன்றில் இருந்து உயர்தர மாணவி ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியிலுள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கு காலையில் இருந்து மதியம் 12 மணி வரை வகுப்பு நடைபெற்றுள்ளது. குறித்த கல்வி நிலையத்தில் உயர்தர வர்த்தக பிரிவு 2025 கல்வி கற்ற குறித்த மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேராமையால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குறித்த மாணவியை தேடியுள்ளனர். இதன்போது மாணவியின் புத்தகப்பை, துவிச்சக்கர வண்டி என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடன் அக்கல்வி நிலைய வளாகத்தில் இருந்த கிணற்றின் அருகே மாணவியின் செருப்பும் காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார், மாநகர சபையினர், கிராம அலுவலர், கிராம மக்கள், மாணவர்கள் என பலரும் இணைந்து 40 அடி ஆழமான கிணற்றில் தேடுதல் மேற்கொண்டு குறித்த மாணவியை சடலமாக மாலை மீட்டு எடுத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரி உயர்தர கலைப்பிரிவு மாணவியே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். சடலமாக மீட்கப்பட்ட மாணவியின் உடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு சவுக்கடி பகுதியின் சவுக்கு தோட்டத்தில் இருந்து இளைஞன் ஒருவரது சடலம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் செங்கலடி கணேச கிராமத்தைச் சேர்ந்தவரும் ஏறாவூர் பகுதியில் தங்க ஆபரண கடையில் ஒன்றில் வேலை செய்து வரும் லக்கி என்று அழைக்கப்படும் 34 வயதுடையவரே சடலமாக மீட்கப்பட்டவர். சடலமாக மீட்கப்பட்டவர் மட்டக்களப்பு சவுக்கடி பகுதியில் கடற்கரையை அண்மித்ததாகுள்ள சவுக்கு தோட்ட பகுதியில் இவ்வாறு பிரதேச மக்களால் சடலம் அவதானிக்கப்பட்டது. உயிரிழந்த இளைஞர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சடலமாக அடையாளம் காணப்பட்ட இளைஞன் செங்கலடி பகுதியைச் சேர்ந்தவர் என கூறப்பட்டுள்ளது. ஏறாவூர் பகுதியிலுள்ள உறவினர் தங்க ஆபரண விற்பனை நிலையம் ஒன்றில் வேலை செய்து வருவதாகவும் ஞாயிற்றுக்கிழமை மாலை வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் இரவாகியும் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் தேடி வந்துள்ளனர். சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்க நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இளைஞனின் மரணம் கொலை அல்லது தற்கொலையா என்பது தெரியவராத நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மட்டக்களப்பு கருவப்பங்கேணி பகுதியில் 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் பெண்ணொருவர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 1 கிலோகிராம் கேரள கஞ்சா, 50 கிராம் ஐஸ் மற்றும் 25 கிராம் ஹெரோயின் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கைதான பெண்ணுக்கு 35 வயது எனவும் ஏனைய இருவரும் 24 மற்றும் 34 வயதுடையவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் சிறிது காலமாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதுடன் கைது செய்யப்பட்ட பெண்ணின் கணவரும் தற்போது அதே குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளார் என்றும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.